வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்து விடு என்பான்.
இல்லை இல்லை
ஆ? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை கடைசி வரை யாரும் இல்லையா?
வார்த்தை இல்லை இல்லை இல்லை.
உனக்கு நான் இருக்கேன். ஓகே, உனக்கு நான் இருக்கேன், ஓகேவா?
நான் வந்தோம் நான் வந்தோம்
தொட்டிலுக்கு அன்னை, ஆ, கட்டிலுக்கு கண்ணி, பட்டினிக்கு தீனி, கெட்ட
பாபு. வாய் சும்மா இல்ல, வாய் சும்மா தேம்பி ஓட்டு
ஐயா அவனை இன்னும் ஓட்டுறான் டேப்பு, இன்னும் ஓட்டிடுறேன் டேப்பு. ம் சரி, நீ கக்கூஸ் பண்ணலை இப்போ.
சுத்தி ஓட்டு. ஆ
யார் கழுவுனது?
நான்
யார் கழுவுன? நீ தண்ணி ஊற்றின, நான் தானே கழுவுனேன்.
ஐயோ
ஐயோ ஐயோ சே ஐயோ, நான் மூடுறேன், அது நான் மூடுறேன், நான் மூடுறேன்.
ஐயோ ஓட்டு
ஒன்று கடுத்து. சரி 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 சரி, தண்ணி குடி, தண்ணி குடி. முருகா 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 முருகா.
வத்து ஜிஜு தூ மேன் வத்து
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்? ஒன்றுமே பண்ணல. இரு தட்டுறேன். ஐயோ எதனா ஆகிட போதுடா. ஓ
கோகா மேன் வத்து பாபு.
இரு, ஜுரம் அடிக்குதான்னு பார்க்குறேன். இரு, தொட்டு தானே பார்க்குறேன். ஐயோ ஐயோ, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, இந்த தண்ணி குடி, சீக்கிரம் தண்ணி குடி, சீக்கிரம் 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 குடி.
ஆ
ஆ ஆ போடா போடா. இதுக்கு கடிச்சா தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. எதுனா அம்மா சூரிக்கு எதுனா ஆச்சுன்னா எனக்கு மனசு கஷ்டம். கை உதறது பாருங்க, இங்கே பாருங்க, கை உதறது.
ஐயா
தண்ணி குடி.
ஆ அந்த வந்தா தக்கா அந்த வந்தா ம் வந்தா சார்
என்னது இது? இன்னைக்கு கோயிலில் வாங்கின வேணுமா எடுத்துக்கோ. உனக்கு இருக்கா? எதா இது? எங்கே வச்சுருக்கேன்? ஆ, இது இஞ்சம் பக்கம் சபப்ப கோயிலில் நான் வாங்கினேன்.
டப்பல்ல
இதுவா காணோம். எங்கே? ஒன்றும் இல்லை. எனக்கு போன நீ பாபா கோயில் போயிருந்தேன். அவர் என்ன சொன்னார், இதை வந்து பாபா காலில் வச்சு போட்டுக்கன்னாரு. இந்த புடி ஒரு நிமிஷம் இருங்க. எங்கே உந்து எங்கே வச்சுருக்கேன்? சரி இரு, இப்போ எடுக்காதே, வேணாம், நாளைக்கு போட்டுக்கோ.
டப்பல்ல
இது வாங்கினேங்க அறுபது ரூபா. இது வந்து வாங்கி பாபா காலில் வச்சு என் கையில் போட்டார். இதில் என்ன போட்டு பாருங்கள், ஓம் ஸ்ரீ சாய்ராம். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இது கையில் இருந்துச்சுன்னா நல்ல விசேஷம்னாங்க. இது பித்தளை மயும் கிடையாது, சில்வர் ஏதோ ஒன்று. நான் எந்த கோல்டெல்லாம் போடவே மாட்டேன். நான் சுத்தம் போடுறதே கிடையாது. இந்த மாதிரி தான் போட்டிருப்பேன் நான். இந்த வாட்சி நூறுரூவா வரப்போ ட்ரெயினில் வாங்கினேன் இந்த வாட்சி. நம்ம நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா ஷூ, நானூறுரூவா ஷர்ட்டு, சிம்பிள் லைஃப் தான். சரி, கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன்.
ஆ.
சரி, ஓகே.